60 குட்டி இருந்தாலே போதும்ண்ணே.
ம்.
நம்மளுக்கு ஒரு மாதம் 30 ரூபா சம்பளம் விடாதுண்ணே.
என்னென்ன தீவனம் போட்டால் பெஸ்ட்டாக நல்லா வெயிட் கூடும்?
ஏன்னா ஏமாறாமல் எவனும் இருக்க முடியாதுண்ணே.
சரி, ஆடு வளர்ப்பில் பெரும்பாலும் எல்லாருமே சொல்கிறது லாபம் தான்.
ஆமாண்ணே.
என்னென்ன வகைகளில் நட்டம் வரும்?
பருத்தி விதை, அரிசி, உளுந்தந்தூசி, தவிடு.
ம். ஆ. ம்.
ஏதாச்சும் ஒன்னாப்பு ரெண்டாப்பு மூணாப்பு இப்படி தான் படிப்படியாக தான் கூட முடியும். 100 செம்பேரி குட்டியும் சரி, 20 வெள்ளாட்டம் குட்டியும் சரி, 100 செம்பேரி குட்டியை சமாளிச்சு போயிடலாம், 20 வெள்ளாட்டம் குட்டியை சமாளிக்க முடியாது.
தமிழர் நிலம் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சந்தையில் நிறைய நேரம் நம்ம வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். தம்பி கிருஷ்ணா.
ஆமாண்ணே.
ஆமாம், கிருஷ்ணாவை தான் இப்போ வீடியோ எடுக்க வந்திருக்கோம். கிருஷ்ணா தொழுவில் வந்து ஒரு 70 குட்டிகான்னு இந்த தம்பி போட்டிருக்காப்புல. எல்லாம் செம்மறி குட்டிகள், பொட்டு குட்டிகள் போட்டிருக்காப்புல. இது எல்லாமே வந்து பக்ரீத்தை கணக்கு பண்ணி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் ரெண்டு பேஜாக கிடக்கு. ஒரு குட்டி ஒரு பெரிய தரத்தில் ஒன்று கிடக்கு, சின்ன குட்டி ஒன்று கிடக்கு. இதெல்லாம் எப்படி வளர்க்குறாங்க, என்ன ஸ்டேஜில் வாங்குறாங்க, எவ்வளவு தீவனம் போடுறாங்க, எவ்வளவு மாதம் வளர்க்குறாங்க, ஒரு மாதத்துக்கு எத்தனை கிலோ எடை கூடுது, எப்படி விற்கிறாங்க, அதை பற்றி தான் கேட்க போகிறோம். வழக்கம் போல் இந்த பேட்டியை பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
ம்.
வாங்க பார்க்கலாம். என்ன தம்பி கிருஷ்ணா, நல்லா இருக்கீங்களா?
வாங்கண்ணே, நல்லா இருக்கோம்ண்ணே.
சரி, இப்போ நம்மகிட்ட ஆடுகள் பார்த்தேன். எவ்வளோ ஆடுகள் கிடக்கு, என்ன வகையான ஆடுகள் கிடக்கு?
என்ன நம்மகிட்ட 70 குட்டி கிடக்குண்ணே.
ம். சரி.
ஆடு வந்து பொட்டு குட்டி ஒரு 65 குட்டி கிடக்கு.
ம்.
மயிலாம்பூரி குட்டி போட்டு அது ஒரு 5 குட்டி கிடக்குண்ணே.
ம்.
மொத்தம் வந்து 70 கிடக்குண்ணே.
மொத்தம் 70 கிடக்கு.
ஆமாண்ணே.
சரி, இதெல்லாம் எங்கே வாங்குறீங்க? இதெல்லாம் ஒரே தரமாக இருக்கே.
ஏன்னா இது ஃபுல்லாக எட்டயபுரத்துலேயும் வாங்கினேன்.
ம்.
நான் வியாபாரியாக இருக்கனால லோக்கலும் நான் வாங்கினேனே. சும்மா லோக்கல்லே அலைஞ்சு முக்கால்வாசி நான் எட்டயபுரத்தில் தான் வாங்கினேனே.
ம். எட்டயபுரம்.
ஆமாண்ணே.
சரி, இதெல்லாம் என்ன தேவைக்காக வளர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க? இப்போ யாரும் கேட்டால் கொடுத்துடலாமா, இல்லைன்னா ஒரு 3 மாதம் 4 மாதம் கழித்து அந்த மாதிரி விற்கிறாப்புல ஐடியா இருக்கா?
ஏன்னா நான் வந்து நோம்புக்கு பக்ரீத்துக்கு வளர்க்கலான்னு வாங்கினேனே.
சரி.
பக்ரீத்துக்கு அது குட்டி வளர்ப்போம்.
ம்.
அது வேண்டாம் கழிச்சு போன குட்டியை நம்ம கறிக்கு விற்றுக்கிடுவோம்னு நினச்சி வளர்த்துக்கிட்டு இருக்கேண்ணே.
ம். உங்களை பற்றி ஒரு அறிமுகம் கொடுத்துக்கோங்களேன்.
சரிண்ணே.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, என்னென்ன வேலை பார்த்துட்டு இந்த ஆடு வளர்ப்பு தொழிலில் உள்ளே வந்தீங்க, ஏன் வந்தீங்க?
ம் ம். என்ன நான் வந்து 10th வரை முடித்து அந்த லீவுக்கு கொத்த வேலைக்கு போனேனே, கொத்தனார் வேலைக்கு.
சரி. ம்.
அந்த வேலைக்கு போயிட்டு அந்த ரூபாயை சேர்த்து வச்சு மொதல் ஒரு 2 குட்டி வாங்கினேன்.
ம்.
2 குட்டி 5000க்கு வாங்கினேன்.
ம்.
ஒரு 3 மாதம் 4 மாதம் வளர்த்தேன்.
ம்.
அப்போ தெரியாதனமே கொஞ்சம் அரை வட்டம் வளர்த்து ஒரு எனக்கு அதில் ஒரு 5 ரூபாய்க்கு வாங்கி ஜோடி 14,000க்கு விற்றேன்.
ம். ம்.
அதில் ஒரு அரை வட்டம் எனக்கு ஏதோ இருந்துச்சு.
ஓ, அதில் காசு பார்த்துட்டீங்க.
அதுலேருந்து அப்போ அதில் காசை பார்த்து தான் சரி இந்த குட்டியில் லாபம் இருக்கோ அப்படின்னு நினச்சி நான் அப்படியே வளர்க்க ஆரம்பித்தேனே, வந்துட்டேனே.
ம். அப்படியே ஆடு வளர்ப்பு தொழிலில் உள்ளே வந்துட்டீங்க.
ஆமாண்ணே.
சரி, என்ன படிச்சிருக்கீங்க?
அண்ணே 10th முடித்து ஐடி ஒரு 3 மாதம் போனேன்.
ம். சரி.
அடுத்து இந்த துட்டை ஆசை கொடுக்க ஐடி போக விருப்பம் இல்லை.
ம்.
நான் வீட்டில் இருந்துக்கிட்டேன். வீட்டில் இருந்து இந்த கொத்த வேலைக்கு தான் போகணும். போய் வேலை செஞ்சு வேலை செஞ்சு குட்டி வாங்குவோம்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு. நான் குட்டி தான் வாங்கணும்னு ஒரு எண்ணத்தில் இதே சிந்தனையில் இருந்து இந்த குட்டி வாங்கி வளர்க்கணும் வளர்க்கணும், இதில் லாபம் இருக்குன்னு எல்லாம் சொன்னாங்க.
ம். ம்.
அதனால் நான் குட்டி இறங்கிட்டேனே. 10th முடித்து நான் அடுத்து கொத்த வேலையும் செய்ய முடியலன்ட்டு கொத்த வேலை கஷ்டமாக இருக்குன்னு விறகு வெட்ட போனேன்.
ம். சரி.
விறகு வெட்டி ஒரு விறகு வெட்டில் ஒரு நாளைக்கு 1000 ரூபா 900 ரூபாய்க்கு விறகு வெட்டுவேன்.
ம்.
அதில் ஒரு நாளைக்கு வாரத்துக்கு 4000 சேர்ந்துரும்ண்ணே.
ம்.
வாரம் ஒரு நாள் சந்தைக்கு போனேன்.
ம். ம்.
எட்டாயிரம் சந்தைக்கு தான் மொத மொத போகிறேன்.
சரி.
4000க்கு அந்த குட்டிக்கு ரூபா அவங்க போகணுன்னு 4000க்கு ஒரு குட்டியை வாங்கினேன்.
ம். ம்.
அதை வழக்கு கொண்டு வந்தேன்.
ம்.
அங்கே ஒரு ஆள் இந்த குட்டி தான் வேணும்னுட்டாங்க.
ம்.
நான் 4000க்கு கேட்டு வாங்கிட்டு இருந்தேன். அந்த குட்டி அவங்க எங்கிட்ட இருந்து 5500 ரூபாய்க்கு வாங்கினாங்க.
ம்.
அன்னைக்கே போன அன்னைக்கே எனக்கு 1500 ரூபா இருந்துச்சு.
ம்.
இது சரி மரம் அப்படியே இன்னொரு அடுத்து அதை விற்றுட்டு அன்னைக்கு 1500 ரூபா சம்பளம் பார்த்தாச்சுன்னு வீட்டுக்கு வந்துட்டேன்.
ம்.
மரம் வாரம் போனேன். மரம் வாரம் வளர்க்கறதுக்கு நம்ம வாங்குவோம் அப்படின்ட்டு 6000க்கு ஒரு குட்டி வாங்கினேன்.
ம்.
அது 6200 ரூபான்னு சேர்த்து விற்றுச்சு.
ம்.
ரெண்டாவது நம்ம ஏந்து கறி, எனக்கு ஆட்டை பற்றி நல்ல அனுபவம் தெரியும், நம்மளுக்கு ஆள் பழக்கமும் இருக்குது.
ம்.
ஒரு கறி ஓடுவோம்னு ஒரு யோசனை இருந்துச்சு.
ம்.
அந்த குட்டி விற்கலன்னா கறி ஓட கொண்டு வந்துருவோம் அப்படின்னு நினச்சி நான் நினச்சேன்.
ம். ம்.
அது இன்னொரு குட்டி 10 கிலோ குட்டி அன்னைக்கு 7000ன்னு வாங்கினேன்.
ம்.
7000க்கு வாங்கிட்டு வந்து இங்கே கறி ஓட்டு நான் பார்த்தேன்.
ம்.
7000க்கு வாங்கிட்டு வந்து இங்கே கறி ஓட்டுல ஒரு 9000, 9500, 2500 ரூபா இருந்துச்சு.
ம்.
அப்படியே நான் வேலை செஞ்சு வேலைக்கு கொத்த விற வெட்ட போக வாரம் அந்த வாரம் முடிஞ்சோடனே சந்தைக்கு அன்னைக்கு போய் அப்படியே கறிக்கு குட்டியை பிடிக்க இப்படிமா நான் ஒரு வருஷம் சந்தைக்கு போயிட்டேனே.
ம். ம். ம்.
ஒரு வருஷம் சந்தைக்கு போய் அப்படி இந்த ஆட்டு அனுபவம் எனக்கு தெரிஞ்சுக்கிடுச்சு.
ம்.
இந்த குட்டி இத்தனை கிலோ இருக்கு, இது இவளுக்கு வாங்கலாம் அப்படின்னு எனக்கு கணிப்பு தெரிஞ்சுக்கிடுச்சு. அப்படி நான் கறிக்கடை ஓட்டு தான் ஃபஸ்ட்டு நான் ஆட்டு வியாபாரியாக ஆகினேன்.
சரி.
சொல்ல போனால் நான் கறிக்கடை ஓட்டு இந்த கணிப்பு எல்லாம் தெரிஞ்சா ஒன்று ரெண்டுமா அடுத்து லோக்கலில் வாங்க ஆரம்பித்தேன்.
ம். ம்.
லோக்கலில் வாங்கி இப்போ நான் பெரிய வியாபாரியாக இருக்கேனே.
ஆ.
எல்லாத்துக்கும் அறிவு, எல்லாத்துக்கும் நான் தெரியும்.
ம்.
ஆமாம்.
ம்.
ரெண்டாவது எனக்கு நம்ம வேற வியாபாரி மட்டும் ஆனால் போதுமா, நம்ம வியாபாரத்துக்கு போயிட்டு 9 மணிக்கு 10 மணிக்கு 9 மணிக்கு நான் வீட்டுக்கு வந்துருந்தோம்.
ம்.
எனத்துக்கு சும்மா இருக்கணும் அப்படின்ட்டு ரெண்டாவது செம்பரி குட்டி வாங்கி வளர்ப்போமே பக்ரீத்துக்குன்னு வாங்கியிருக்கேன்.
ம். ம்.
பக்ரீத்துக்கு இல்லை, எப்பயுமே வளர்த்தேன்.
ம்.
ஆனால் பக்ரீத்துக்கு விற்ற மாதிரி எப்பயுமே விற்க முடியாதுண்ணே.
ம்.
பக்ரீத் தான் லாபமே இருக்கும். ஆமாண்ணே.
சரி. இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகளா வாங்குறீங்க சந்தையில்? எத்தனை மாச குட்டிகளா வாங்கினா நமக்கு சேஃப்?
ஏன்னா 3 மாதம் குட்டியாக வாங்கினா பால் குடி மறந்து 3 மாதம் குட்டி குலதிங்க வருதுல வாங்கினோம்னா ஒரு 5 மாதம் வளர்த்தோம்னா ஏதோ நம்மளுக்கு சம்பளம் இருக்கும்ண்ணே.
ம். ம். இல்லை, சிலர் வந்து பக்ரீத்துக்குன்னு வளர்க்குறது, சிலர் வந்து 3 மாதம் குட்டியாக வாங்குறாங்க, சிலர் வந்து நல்ல கொம்பு குட்டியாக ஒரு திருப்பு கொம்பு குட்டியாக உருவன வர வாங்குறாங்க.
ஆ ஆமாண்ணே. ஆமாம்.
நம்ம எந்த ஸ்டேஜில் குட்டியை வாங்கி பக்ரீத்துக்குன்னு வளர்த்தா நமக்கு நல்லது?
என்ன எப்படி சொல்லுவேன் தெரியுமா, அவங்க நோக்கப்படி வளர்ப்பாங்க.
ம்.
3 மாசத்துல விற்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 4 மாத குட்டி 5 மாத குட்டியை வாங்குவாங்க.
ம்.
ஒரு 2 வல்லு வர ஒரு 10 மாசத்துல விற்று போடுவாங்க. எந்த குட்டியை வளர்த்தா நல்லா வளர்த்தா லாபம் தானே.
இந்த பக்ரீத்துக்குன்னு வளர்க்குறதுனால அந்த தீவன முறைகளை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்ன
என்னென்ன தீவனம் போட்டால் பெஸ்ட்டாக நல்லா வெயிட் கூடும் அப்படின்னு.
என்ன வெயிட்டு கூடும்னா இப்போ எனக்கு நல்ல அனுபவம் தெரிஞ்சுக்கிடுச்சு.
ம்.
இதான் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க.
ம்.
என்னன்னா மொத மொத இப்போ குட்டி 3 மாதம் குட்டியை வாங்கிட்டு போகிறோம், தாயை விட்டு பிரிஞ்சு கொண்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
மொதல் தீவனம் அதுக்கு வந்து மக்காச்சோளம் 1, மக்காச்சோளம் கூட போடுவதில்லை என்னமோ அது கடைசியில் விற்க கூட போட்டுக்கோங்க.
ம். ம். ம்.
பருத்தி விதையும் அரிசி தவிடு உளுந்தந்தூசி, இந்த 4 தான் மெயின்.
ம். பருத்தி விதை. ம். ம். ம் ம்
இந்த 4 பெனஞ்சு எப்படின்ட்டு பெனஞ்சு போடணும்னா உளுந்த தூசி வந்து தூசியாக இருக்கும்.
பெனஞ்சி ஏன் போடணும்? ம்
உளுந்தந்தூசியும் தவிடும் அப்படியே தூசி மாதிரி இருக்கும், மூக்குக்குள்ளே ஏறும் ஆட்டுக்குட்டி திங்கையில்.
சரி.
நல்லா புட்டு மாதிரி நல்லா பெனஞ்சு லேசாக ஈர புட்டு மாதிரி புழுதி பறக்காம அது இருந்தாங்கன்னா குட்டி நல்லா திங்கும்ண்ணே.
ஓஹோ. ஆ. ஏன் ஏறிடுமோ, சரசல் அடிச்சிருமோ?
அப்படியே அந்த தூசியாக இருந்தால் மூக்குள்ளே ஏறும், குட்டி திங்காது, செதும்பும், அப்படி செதும்பிக்கிட்டே இருக்கும்.
ஓஹோ ஓ.
அதனால் இந்த தூசியை பெனஞ்சு போட்டோம்னா காலையில் ஒரு 6 மணிக்கு எஞ்சு டயத்தில் அந்த தீவனத்தை போட்டு விட்டா குட்டி கிறங்காமல் இருக்கும், நல்லா நல்லா வெயிட்டும் கொடுக்கும்.
ம்.
இதுக்கு ஒரு இது ரிசல்ட்டும் கிடைக்கும்.
இப்போ தொழுவில் உங்களுக்கு காலையிலேருந்து என்னென்ன வேலைகள் இருக்குது?
ஏன்னா காலைல எழுந்தோடனே நான் வந்து வந்து தொழுவு தூக்குது தான் எனக்கு வேலை.
ம்.
தூத்து முடிச்சோடனே இற ஓடுவேன்.
எத்தனை மணிக்கு?
எத்தனை மணிக்குன்னா நான் காலைல எந்திரிக்கிறது வந்து 6, 6:30க்கு எந்திரிப்பேன்.
ம்
6:30க்கெல்லாம் தூத்து முடிச்சுட்டு 7 மணிக்கெல்லாம் கரெக்டாக இற ஓட்டுருவேன்.
ம்.
அதான் காலைல வியாபாரம் இற ஓடுது வந்து
காலையில் முதல்ல போடுற இறை என்ன? முதல் போடுற தீவனம். ம்
காலைல மொதல் போடு தீவனம் வந்து பருத்தி விதை, அரிசி, உளுந்தந்தூசி, தவிடு 4 மிக்ஸ் பண்ணி பெனஞ்சு போட்டுருவேன்.
ம். ஆ. ம். சரி, போட்டுருந்தீங்க.
நான்
அதுக்கு அடுத்து எத்தனை மணிக்கு?
அடுத்து அதை போட்டு காலைல 7 மணிக்கு போட்டுருவேன் வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஒரு 11 மணிக்கு தண்ணி வைப்பேன். அதை அந்தட்டியும் தண்ணி வைக்க மாட்டேன்.
சரி
11 மணிக்கெல்லாம் நான் தண்ணி வச்சு ஆட்டுக்குட்டிக்கு ஊற்றி வச்சுருவேன் தவிடை போட்டு.
சரி.
11 மணிக்குலாம் எல்லாம் குடிக்கும்.
ம்.
எனி டைம் இருந்துச்சுன்னா குட்டி குடிக்காது.
இல்லை, புண்ணாக்கு போட்டால் ரொம்ப கொழுப்பு வைக்கும் அப்படிங்காங்களே.
ஆமாம், புண்ணாக்கு வந்து ரொம்ப சத்தான ஒரு இல்லை.
ம்
புண்ணாக்கு போட்டால் குட்டி அப்படியே தண்ணி நல்லாவும் குடிக்கும், அப்படியே மிதுக்கு மலை மாட்ட குட்டி நல்லா வருமுனே.
ம். ரைட்டு.
ஆமாம்.
இப்போ இந்த தீவனங்கள்லாம் போடுறேன் அப்படின்னீங்க. இந்த நீங்கள் போடுற இந்த தீவனத்துக்கு எவ்வளவு எடை கூடுது கிருஷ்ணா?
ஏன்னா நான் வந்து இப்போ அந்த குட்டிக்கு வந்து எடை வந்து ஒரு நான் மாதத்துக்கு எடை போட்டு பார்த்தேனே, 5 கிலோ கூடுதுண்ணே.
ம் ம் ம்.
நல்லா தின்னுச்சுன்னா ஒன்று ஒன்று நல்லா நிற்காம நல்லா குட்டியாக இருந்தாங்களா 6 கிலோ கூடும்.
அப்போ 5 to 6 kilo எடை கூடுது.
ஆமாம், இந்த ரெண்டு.
சரி, நீங்கள் சந்தையில் ரெகுலராக வர்றதுனால ஏன் வெள்ளாட்டம் குட்டிகள் வந்து நல்ல மார்க்கெட்டிங் இருக்குது, ஏன் வெள்ளாட்டம் கிடா குட்டிகளை வளர்த்து பக்ரீத்துக்கு கொடுக்கலாமே, ஏன் அதை விட்டுட்டு செம்மறி குட்டிகளில் பொட்டு குட்டிகளை எடுத்தீங்க?
ஏன்னா வெள்ளாட்டங்குட்டி வந்து எப்போ வேணா விற்கலாம், அதில் வந்து லாபம் தெரியுமா?
ம்.
செம்பரி குட்டி மாதிரி வேமா அது எந்திரிக்கவும் தெரியாது இந்த இறை போட்டு.
ஓ, எடை ஏறாது அப்படிங்கிறீங்க. ம்.
ஆமாம், அதுக்கு வந்து கொலையில தான் அதை வளர்க்க முடியும். 100 செம்பரி குட்டியும் சரி, 20 வெள்ளாட்டங்குட்டியும் சரி, 100 செம்பரி குட்டியை சமாளிச்சு போயிடலாம், 20 வெள்ளாட்டங்குட்டி சமாளிக்க முடியாது.
சமாளிக்க முடியாதுன்னா என்ன செய்யும்?
என்ன செய்யும்னா சேட்டை காடியை உடைக்கவும் ஏறி படுக்கவும், அந்த இறை ஓட்ட அதுக்குள்ள அதை சாணி ஓட மோண்டு வச்சதை இப்படி மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்
செம்பரி அப்படி கிடையாது.
ம்
நம்ம இறை ஓட்டா அது வாட்டில் கீழே நின்று தின்னுட்டு அது வாட்டில் கிடக்கும்.
ம்.
எது போட்டாலும் திங்கும். வெள்ளாட்டங்குட்டி வந்து எது போட்டாலும் அது கழிச்சு தான் விடும், கட்டையை கடிச்சு கடிச்சு கீழே துப்பி தான் போடும்.
ஓ,
செம்பரி குட்டி வந்து எது வேணாலும் நல்லா நெரிச்சு நெரிச்சுன்னு போடும், நல்லா திங்கும். அது திங்க திங்க நம்மளுக்கும் இறை போட போட ஆசையாக இருக்கும். அது தின்னு தின்னு அப்படியே அதுவும் வெயிட் போட்டுக்கிடும்.
வெயிட் போடும்.
ஆமாண்ணே.
சரி, இப்போ பொதுவாகவே வந்து சில பகுதிகளில் வந்து மயிலம்பாடி வளர்க்குறாங்க, நீங்கள் வந்து பொட்டுக்குட்டி வளர்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
மயிலம்பாடி வளர்க்குறது பெஸ்ட்டாக, பொட்டுக்குட்டி வளர்க்குறது பெஸ்ட்டா?
ஏன்னா அது ஏரியா பொறுத்து. நம்ம ஏரியாவில் வந்து பொட்டுக்குட்டி தான் ஃபேமஸ்ஸு.
ம் ம்.
ஆமாம், எதுக்குமே இந்த பக்ரீத்துக்கோ ஒரு கறி ஆப்பரோ எல்லாமே நம்ம பொட்டுக்குட்டி தான் ஃபேமஸ்ண்ணே.
ம் ம் ம்
மயிலாம்புரி குட்டி இந்த இறைய போட்டோம்னா இன்னும் இதுக்கு மேலே நல்லா இடம் பண்ணைக்கோழி மாதிரி நல்லா கறி பொது பொது பொதுன்னு கும்மியும்னே நல்லா ஏறும் கறி.
ம் ம்
ஆமாண்ணே, மயிலாம்புரி வளர்த்தா லாபம் தானே, அதுக்காண்டி ரெண்டு.
லாபம் தான். ம்.
ஆமாம், நம்ம வந்து பொட்டுக்குட்டி தான் விரும்புது. எனக்கு பொட்டுக்குட்டி தான் ராசியாக இருக்கனால பொட்டுக்குட்டி நான் வளர்க்கணே.
இந்த ஆடு வளர்ப்பு தொழில் உண்மையிலே லாபகரமானதா? ஏன்னா நிறைய பேர் இப்போ வந்து யூடியூப் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் ஆடு வளர்ப்பு தொழிலில் உள்ளே வராங்க.
ஆமாம்,
இது எந்த விதத்தில் லாபம், எப்படி செஞ்சால் லாபம்?
புதுசாக
உண்மையிலே பல லட்சங்கள் வந்து இதில் லாபம் எடுக்கலாமா?
வளர்க்க வந்து கொஞ்சம் லாபப்பட்டு நட்டப்பட்டு தான் முன்ன ஏற முடியும்.
ம்
இப்போ ஒரு இது உதாரணத்துக்கு சொல்லுவேன், ஒரு இப்போ படிக்கணாச்சும் ஒன்னாப்பு ரெண்டாப்பு மூணாப்பு இப்படி தான் படிப்படியாக தான் கூட முடியும்.
ம் ம்
இது வந்து மொதல் வந்து 1 2 சாவும் வைக்கும், நம்மளுக்கு அனுபவம் தெரியாது.
ம்.
தெரியாதவங்க வந்து அனுபவம் தெரியாதவங்க வந்து 1 2 சாவும் வைக்கும், அதில் நட்டம் வரத்தான் செய்யும்.
ஆடு வளர்ப்பில் என்ன அனுபவம் தேவைப்படுது?
ஆடு வளர்ப்புல அனுபவம் என்ன ஆ
ஆடு வளர்க்க போகிறோம், அது இறை போட போகிறோம், திங்க போகுது, வளரப்போகுது, இது போதாதா?
ம் அது நீங்கள் அப்படி
தனிப்பட்ட அனுபவம் எதுவும் தேவைப்படுமா?
ஆடு வளர்க்கனாலே அனுபவம் வந்துடும். எப்படின்ட்டா ஒரு சாணி ஓடணும்னா முக்கிக்கிட்டு வவுறு ஊதிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
என்னடா என்ன அந்த குட்டி இற எந்த குட்டியும் வச்சுக்கோங்க, ஒரு கோளாறு எதனா ஒரு இற திங்கன்னா தனியாக ஒதுங்கிரும்.
ம் ம் ம்
இன்னைக்கு தான் வச்சுக்கோங்களேன், ஒதுங்கி ஓரத்தில் நின்றுக்கிடும். அனுபவம் இல்லாமல் குட்டி வளர்க்க முடியாது. இருந்தாலும் அதுக்கு ஒரு காய்ச்சல் வந்துடும்.
ம் ம்
காய்ச்சல் வந்தால் காய்ச்சல்னு வந்தாலே அது புல்லரிக்கும் உடம்பு வந்து.
ம்
அப்போ தூக்கிட்டு போய் ஒரு டாக்டரோ இல்லை கால்நடையோ அங்கே தூக்கிட்டு போய் ஊசி போட்டால் அது சரியாக போகும்னே.
ம்.
நம்ம கரெக்டாக தெரியும், அவன் அனுபவம் வேணும் அவனுக்கு.
ஓ, இதெல்லாம் அந்த ஆடு ஒரு மாதிரி புல்லரிச்சிட்டு நிற்குன்னா?
புல்லரிச்சுன்னா அது காய்ச்சல். ஃபர்ஸ்ட் அதை பிடிச்சி பார்க்கணும், அதுக்கு என்ன வளாறு அப்படின்னு பார்க்கணும்.
ம் ம் ம்
ஒன்று இற திங்காமல் இருக்குன்னா வவுத்துல நம்ம அரிசி கிரிசி போட்டுப்போம், குள்ளே விழுந்திருக்கோம்.
ம்
நம்மளுக்கு தெரியலாட்டா பக்கத்து வீட்டை கேட்கணும், இப்படி என்ன இன்னும் இற திங்க மாட்டேங்குது, இதுக்கு என்ன அப்படின்னு கேட்கணும்.
ம் ம் ம்
அது குள்ளே விழுந்துருக்குன்னா அப்படின்னா வவுறு உப்பு இருக்குன்னா அதுக்கு டானிக்கை ஊற்ற சொல்லுவேன், டானிக்கை ஊற்றணும்.
ம்
அப்படி குள்ள முள்ள ஒன்றும் முள்ள இற திங்க மாட்டேங்குன்னா அது காய்ச்சல் மாதிரி இருக்கும்.
ம்
காய்ச்சலோ வாக்கானே அது அந்த சீசனுக்கு ஒரு நோய் வரும்னே, அது என்னன்னு பார்த்து மெடிசன் நம்ம தெரியாத கூட பக்கத்தில் ஆடு வளர்ப்பாங்க, அவங்ககிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சு என்ன.
ம். ஓ, இந்தந்த அனுபவங்கள்லாம் தேவைப்படுது.
ஆமாம் ஆமாண்ணே
ஆடு வளர்ப்பில் பெரும்பாலும் எல்லாருமே சொல்கிறது லாபம் தான்.
ஆமாண்ணே.
என்னென்ன வகைகளில் நட்டம் வரும்?
நட்டம்னா இப்போ ஜோடி 11,000க்கு வாங்கியிருக்கோம்.
ம். சரி.
அது 11,000க்கு வாங்கினோம்னா அது விற்கல ஜோடி 22,000க்கு விற்கும்
ம். அதாவது 5 மாதம் வளர்த்து எடுத்து விற்றா.
விற்றா.
ம்
அந்த அதில் ஒரு குட்டி செத்து போச்சுன்னா அந்த 11,000 வாங்கின முதலுக்கு தான் தேரும்.
ம் ம்
அப்படியே 1 2 3 4 சாகுதுச்சுன்னா அது நம்மளுக்கு நட்டம் தான்.
ம்
குட்டியை வந்து நமக்கு வளர்க்கணும்னா ஃபஸ்ட் சாவ விடக்கூடாது.
ம்.
அந்த சாவ விடாமல் இருந்தால் தான் நம்மளுக்கு லாபமே.
சாவு விடாமல் எப்படி நம்ம பார்க்குறது?
அதுக்கு தான் நம்ம மொதல் வந்தோடனே பூச்சி மருந்தும் தடுப்பூசியும் போட்டுருந்தோம்.
ம் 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 ம்
அதான் 2 முறை. அடுத்து நம்ம அரிசி விடுது எல்லாமே நம்ம கைக்குள்ளே தான் இருக்குது.
ம்.
அதை நம்ம எப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
மொத்தத்தில் குட்டிகளை இழப்பு இல்லாமல் பார்க்கணும்.
ஆமாண்ணே, நம்ம ஆட்டில் இறைய போட்டு போனோம், நம்ம ஆட்டு வேலையை போவோம் அப்படின்னா குட்டி போயிடும்.
பார்த்தா தான் நமக்கு லாபம். ம் ம்
அதே தொழிலில் இருக்கணும். இந்த ஆடு தான் வளர்க்க போகிறோம். அதான் மாதிரி இந்த தொழிலில் இருந்தால் 20 வளர்த்தாலும் அந்த செலவு தான் வரும், 20 வளர்த்தாலும் அந்த கொலை விடுங்கத்தான் போகிறோம், 50 வளர்த்தாலும் அந்த கொலை விடுங்கத்தான் போகிறோம்.
ம் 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 ம்.
வாங்குறது வந்து அதிகமாக வாங்கி வளர்த்தா தான் நம்மளுக்கு லாபமே தெரியும்.
இப்போ நீங்கள் வந்து முழு நேர தொழிலாக அந்த வேலையை செய்கிறீங்களா, பகுதி நேரமாக செய்கிறீங்களா, வேறு தொழில் எதுவும் பார்க்குறீங்களா?
ரெண்டு விதமாக நான் பார்க்கேன்.
ம் ம்.
ஒன்று ஆட்டு வியாபாரமும் பார்க்கேன், ரெண்டாவது வந்து அந்த குட்டிலையும் பார்த்துக்கிறேன்.
ஓ,
முழுவதுமாக ஆடத்தான் நான் இந்த தொழிலில் எனக்கு செட் ஆகிக்கிடுச்சு, அதனால இதை நான் பார்க்கேன்.
இதை பார்க்குறீங்க.
ஆமாண்ணே.
இப்போ முழு நேரமாக அந்த தொழிலை பார்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம், ஆயிடுச்சுண்ணே.
இப்போ உங்களுக்கு திருமணம் ஆயிட்டா? சரி. இப்போ திருமணமான ஒரு நபருக்கு வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 1000 ரூபான்னு வைங்களேன்.
ஆமாண்ணே.
ஒரு மாதத்துக்கு ஒரு 30,000லேருந்து 25லேருந்து ஒரு 30,000 ஒரு குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு தேவைப்படும்.
ஆமாண்ணே.
இப்போ அதுக்கு உண்டான தேவைகள் உங்களுக்கு இந்த ஆடு வளர்ப்பில் பூர்த்தி ஆகுதா?
ஆமாம், இருக்கும்ண்ணே, லாபம் தானே இருக்கும்.
ம்
ஆமாண்ணே. நான் அதுக்கு தான் அந்த ஆட்டு வியாபாரத்தை ரூபாயை கொண்டு வந்து இந்த குட்டிக்கு இறை ஓட வாங்கி போட, இந்த குட்டி விற்று எதுவும் கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு குட்டியை விற்க, அந்த குட்டியை நான் செலவுக்கு வச்சுக்கிட, இப்படியுமே குடும்பத்தை கொண்டு.
ம். ஆ. இப்போ முழு நேரமாக ஒரு ஆள் இந்த தொழிலில் இறங்கணும்.
ஆ
எவ்வளோ குட்டிகள் இருந்தால் நம்ம ஒரு குடும்பத்தை பாதுகாத்துக்கலாம்? ஏன்னா நீங்கள் இப்போ ஆட்டு வளர்க்கவும் செய்கிறீங்க, வியாபாரமும் பார்க்குறீங்க.
ஆமாண்ணே.
இப்போ ஆடு வளர்ப்பு மட்டும் நான் பார்க்கணும் அப்படின்னா எவ்வளோ குட்டிகள் இருந்தால் என்னோடய குடும்பத்தை ரன் பண்ணுற அளவுக்கு போதுமான வருமானம் கிடைக்கும்?
ஆ ஏன்னா இப்போ ஒரு நான் சொல்லுறது மாதிரி தான் ஒரு 70 60 குட்டி இருந்தாலே போதும்ண்ணே.
ம்.
நம்மளுக்கு ஒரு மாதம் 30 ரூபா சம்பளம் விடாதுண்ணே.
ஆ, கண்டிப்பாக கிடைக்கும்.
மாதம் 30,000 கிடைக்கும்ண்ணே. கண்டிப்பாக கிடைக்குது, ஒருத்த மாற்றமும் கிடையாது.
30,000 அப்படிங்கிறது தீவனம் போகையா, எல்லா செலவும் போகையா?
தீவனம் போக 30,000 கண்டிப்பாக கிடைக்கும்.
ம்.
ஆமாண்ணே. நல்லா
அது என்ன கணக்குன்னு எனக்கு கொஞ்சம் சொல்கிறீங்களா? ஏன்னா சப்போஸ் நானே அதை செஞ்சாலும், அந்த தொழிலை செஞ்சாலும் அந்த கணக்கை எனக்கு தெளிவாக சொல்லுங்களேன்.
என்ன கணக்கு? ம்.
எனக்கு மாதம் 30,000 கிடைக்கிறதுக்கு என்ன கணக்கு, எவ்வளோ குட்டிகள்?
ஏன்னா இந்த மாதம் 30,000 கணக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
நீங்கள் விலை ஏறி வாங்கல குறையா வாங்குவீங்களோ, அந்த தீவனம் வந்து கரெக்டாக போட்டுடணும்.
ம் ம்
டயத்துக்கு இந்த குட்டி வந்து 24 மணி நேரம் தின்னுக்கிட்டே இருக்கணும்.
ம் ம்.
தின்னாதான் நம்மளுக்கு அது லாபமே கிடைக்கும்.
ஒரு நபர் இந்த ஆடு வளர்ப்பை மட்டும் முழுமையாக நம்பி இந்த தொழிலில் இருந்தால் குடும்பத்தை காப்பாற்றலாம் அப்படின்னு சொன்னீங்க.
ம். ஆமாண்ணே.
ஒரு 30,000 கிடைக்கும்னு வேற சொன்னீங்க.
ஆமாண்ணே.
அந்த கணக்கை எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஏன்னா ஒரு குட்டிக்கு குறைஞ்சது ஒரு 700 ரூபா 800 ரூபா கிடைக்கும்.
ஒரு குட்டியில் 800 ரூபா கிடைக்குமா?
ஆ, 800 ரூபா கிடைக்கும்ண்ணே.
சரி.
800 ரூபா கிடைச்சாலும் ஒரு தீவன செலவு, இந்த மருந்து இது போடுறதுனால 300 ரூபாய் கழிச்சுங்க.
ம். சரி.
எப்படி 500 ரூபா கிடைக்கும்ண்ணே.
ஒரு குட்டிக்கு 500 ரூபா.
ஒரு குட்டிக்கு 500 ரூபா கிடைக்கும். மாதம் 30,000 ஆச்சு.
60 குட்டிக்கு 30,000.
ஆமாண்ணே.
60 குட்டிக்கு 30,000 எடுத்துடலாம்.
ஆ, நான் வந்து இப்போ குறைஞ்ச விஷயத்தான் சொல்லியிருக்கேன்.
ம்
இன்னும் நம்ம நல்லா பார்க்கலாம். அதெல்லாம் நல்லா வளர்த்தா இன்னும் கூட தான் கிடைக்கும். அதுக்காண்டி இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
தீவனம் அதுக்கு தகுந்த மாதிரி இறை போடணும்னு.
அப்போது ஒரு நபர் வந்து ஒரு குடும்பத்தை நடத்துறதுக்கு முழு நேர தொழிலாக அந்த ஆடு வளர்ப்பு செய்கிறதுக்கு குறைந்தது ஒரு 60 குட்டிகள் இருந்தால் நம்ம குடும்பத்தை ரன் பண்ணிக்கலாம், எல்லா செலவும்.
ஆ ஆ, எல்லா செலவும் பார்த்துக்கலாம்.
உங்களுக்கு இந்த ஆடு வளர்ப்பு தொழில் மூலமாக என்ன வருமானம் கிடைக்கும்?
ஆ.
ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லுங்களேன்.
ஏன்னா நான்
ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு ஆள் உள்ளே வரணுமா இல்லை இந்த ஆடு வளர்ப்பு தொழிலை இறங்க வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணணும்.
ஆ. ஏன்னா எனக்கு 2 வருஷமாக நான் வளர்த்துருக்கேன்.
ம்
2 வருஷமாக மாதம் 30 ரூபா தான் இப்படி தான் கிடச்சிச்சு.
ம்
இப்போ வந்து நான் வியாபாரி ஆகிட்டேன்.
ம்
வியாபாரி வந்து குட்டியும் ரொம்ப அடிச்சும் வாங்குதேன், நல்லா வளர்க்கவும் செய்தேன்.
ம் ம்
எனக்கு மாதம் குறைஞ்சது 40,000த்துக்கு கீழே இருக்காதுன்னே மாதம் எனக்கு 40,000 இருக்குது.
ம் ம்
எனக்கு ஆட்டில் நல்ல அனுபவம். வியாபாரம் பார்த்துக்கிட்டேன், குட்டியும் நல்லா குறைச்சி வாங்கிக்கிட்டேன், அது வாங்கவும் நல்லா தெரிஞ்சுக்கிடுச்சு, விற்கவும் தெரிஞ்சுக்கிடுச்சு, கறியும் போட ஆரம்பிச்சிட்டேன்.
ம் ம்.
இந்த குட்டி இத்தனை கிலோ இருக்குன்னு எனக்கு கணிக்கவும் தெரியும்.
அப்போ உங்களே மாதிரி இந்த மாதிரி ஒரு தொழிலில் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உள்ளே வரலாம் இந்த தொழிலுக்குள்ளே.
ஆமாம் ஆமாம். கண்டிப்பாக உள்ள வரலாமே.
தான் சந்தையில் நம்ம குட்டி வாங்கச்சில ஏமாறாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்ய, எப்படி கணக்கு பண்ணி நம்ம வாங்குறது?
அண்ணே ஏன்னா ஏமாறாமல் எவனும் இருக்க முடியாதுண்ணே.
சரி.
வியாபாரியும் சரி, வியாபாரம் பார்க்கனால பொய் சொல்லாமல் எந்த வியாபாரத்தையும் விற்கவும் முடியாது, ஏமாறாம எவனும் இருக்கவும் முடியாது சந்தையில் வந்து.
ம் ம். ரெண்டும் நடந்தே தீரும்.
ஆமாம், ஆட்டு வியாபாரம்னு இருந்தால வியாபாரம் ஏமாந்தாவும் இருக்க முடியாது, பொய் பேசாமல் இருக்கவும் முடியாது.
ம் ம் ம்.
ஆமாண்ணே,
அதனால் நம்ம ஓரளவு சுதாரிப்பாக வாங்கிட்டால் தான் உண்டு.
நம்ம கணிப்பில் நம்ம இதான் யாரை வேணாலும் மதி மாற்றிரும் எந்த டயத்துலையும்.
சரி, இப்போ ஒரு புதுசாக அந்த தொழிலுக்கு உள்ளே வர்றவங்க எத்தனை குட்டிகள்ல இருந்து ஆரம்பிக்கலாம்?
ஆமாம். ஆ. ஏன்னா புதுசாக வாங்கினா ஒரு புதுசாக இப்போ மொத மொத வளர்க்கணும், ஒரு எப்படி பார்க்கணுக்காண்டி ஒரு 10 குட்டி வாங்கி வளர்த்து எப்படி இருக்குன்னு லாபத்தை பார்க்கணும்.
ம் ம்.
அதில் நல்லா வளர்த்தா ஒரு நம்மளுக்கு செட் ஆகிக்கிடுச்சுன்னா ஒரு விற்றுட்டு
செட் ஆகிக்கிச்சுன்னா என்ன எல்லாம் நம்ம செக் பண்ணணும்?
மொத புதுசாக வாங்கி இந்த தடுப்பூசி இடுப்பூசி மொதல் சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு போட்டு கரெக்டாக கொண்டு வந்தேன், இற இற கரெக்டாக போட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு சரி குட்டி பிடித்தான்னு நம்மளுக்கே ஒரு அனுபவம் தெரிஞ்சிடும்.
ம் ம் ம். அதுக்கப்புறம் குட்டியை பெருசாக இப்போ எண்ணிக்கை
அடுத்து நம்ம எண்ணிக்கை தக்கன பிடிச்சிக்கலாம்.
பிடிச்சிக்கலாம்.
ஆமாண்ணே.
சரி, இப்போ இந்த இவ்வளோ நேரம் இந்த வீடியோக்களை பார்த்துட்டு நம்மளும் குட்டி வளர்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இப்போ உங்களை தொடர்பு கொண்டா நீங்கள் வாங்கி கொடுக்கலாமா?
ஆ ஆ ஆ வாங்கி கொடுக்காம நான் வந்து ஆட்டு வியாபாரம் தானே பார்க்கேன்.
சரி.
ஏன்னா எப்பவுமே வெள்ளி சனிக்கிழமை எட்டாவது சந்தையில் பார்க்கலாம். நான் வந்து இதே தொழிலில் தான் இருக்கேன், ஆட்டு வியாபாரம் தான் பார்க்கேன்.
ம். சரி.
வெள்ளி சனிக்கிழமை எட்டாவதுக்கு நான் ஆடு வாங்க குட்டியை கொண்டு வந்து விற்க கொண்டு வருவேன்.
ம்.
அப்போ யாரும் கேட்டால் நான் வாங்கி தருவேனே. ஆமாம்.
வாங்கி கொடுக்கலாம்.
வாங்கி கொடுக்கலாம். அவர்கிட்ட வந்து ரெண்டாவது நான் எடுக்கவும் செய்வேன்.
ஓ, எடுக்கவும் செஞ்சிருவீங்களா?
எடுத்துக்கலாம்ண்ணே.
சரி கிருஷ்ணா, இவ்வளோ நேரம் உன்னோட நேரத்தை ஒதுக்கி நமக்கு கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் அழகாக பதில் சொன்னீங்க.
அண்ணே. ஆ. ஆமாண்ணே.
என்னால் முடிஞ்ச வரைக்கும் கேள்வி கேட்டிருக்கிறேன்.
சரிண்ணே.
நீங்களும் சளைக்காமல் எல்லா கேள்விகளுக்கும் வெளிப்படையாகவே பதிலை சொல்லிட்டீங்க.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ பார்க்குறது.
ஆமாண்ணே.
அதனால் மீண்டும் இன்னொரு நேரம் நமக்கு டைம் கிடைச்சா நம்ம சந்திக்கலாம் கிருஷ்ணா.
சரிண்ணே.
ரொம்ப நன்றி.
ஆ. இன்னும்.